வணக்கம், ஞானசேகர், கிளிஞ்சல் சுண்ணாம்பு மேனுஃபேக்சர், சென்னை மாதவரம்.
கூகுள் போட்டா
சார், கிளிஞ்சல் சுண்ணாம்பு சூளை இது. கிளிஞ்சல் சுண்ணாம்பு சூளையிலேருந்து கிளிஞ்சல் வந்து கீழே கொட்டுறோம் சார், இறக்குறோம் கீழே. நோ பொண்ணா தாழ்னா என்ன தாழ்னா கீழே வந்து சுண்ணாம்பு சூளையிலேருந்து கீழே வந்து இறக்கணும் சார். இங்கே அது பாருங்கள், இங்க ஒருத்தர் வாடுறாரு சூளையிலேருந்து கிளிஞ்சல். அது சுண்ணாம்பு சூளை போட்டு ஒரு நாள் வெந்த பிறகு மறாவது நாள் கீழே இறக்குறோம். அதை ஒருத்தர் ஸ்லேக் பண்ணுறாரு பாருங்கள் சார், தண்ணி போட்டு கிளிஞ்சலில் தண்ணி போட்டிருக்கிறாரு. அவர் வந்து கீழே இறக்குறாரு கிளிஞ்சலை, தெரியுதுங்களா? கீழே வந்து கீழே வந்து சுண்ணாம்பு சூளையிலேருந்து கீழே இறக்கிட்டு இவர் வந்து ஸ்லேக் பண்ணுறாரு, தாளிக்கிறாரு சுண்ணாம்பு. சுண்ணாம்பு சுண்ணாம்பு சூளையிலேருந்து கீழே இறக்கி கிளிஞ்சலை வந்து தாளிக்கிறாரு. தாளித்த உடனே வருது பாருங்க சார் பபுள்ஸு, நல்லா புகை வருதுங்களா? அந்த கிளிஞ்சல் வந்து இப்போ கிளிஞ்சல் இருக்காது அந்த இடத்துல, அது கிளிஞ்சல் வந்து சுண்ணாம்பாக மாறிடும் பாருங்கள். கிளிஞ்சல் வந்து சுண்ணாம்பாக மாறிடும். இப்போ நம்ம கிளிஞ்சலாக தான் பார்த்தோம், சுண்ணாம்பு சூழிலேருந்து கீழே கொட்டிருக்குது, கிளிஞ்சலாக தான் பார்த்தோம். தண்ணி போட்ட உடனே தாளித்த உடனே ஸ்லேக் பண்ண உடனே பவுட்ரு ஆகிடுது பாருங்கள். ஜெயா கொஞ்சம் சீக்கிரம் இருக்கு ஜெயா, டைம் ஆகுது பாரு. ஆ நீங்கள் வந்து சுண்ணாம்பு கேட்டிங்கன்னா கூட வெதரிங் கோர்ஸுக்கு ஃபைல் ஃபவுண்டேஷனுக்கு எனக்கு சுண்ணாம்பு வேணுங்க, கிளிஞ்சல் சுண்ணாம்பு வேணாங்கன்னா கூட நாங்கள் வந்து கிளிஞ்சல் சுண்ணாம்பு சூளையிலேருந்து கிளிஞ்சல் வந்து கீழே இறக்கி தண்ணி போட்டு ஸ்லேக் பண்ணி பவுட்ராக்கி தான் சார் உங்களுக்கு கொடுப்போம். இது நூறு சதவீதம் ஒரிஜினல் கிளிஞ்சல் சுண்ணாம்பு சூளை, சென்னை மாதவரம். அதை இறக்குறாரு பாருங்கள் சார் கிளிஞ்சல், ஓகேங்களா? அது சுண்ணாம்பு சூளை, கிளிஞ்சல் சுண்ணாம்பு சூளை. இது வந்து building pile foundation, weathering course, பூசு வேலை, பாப்புலர் அப்பளம் கம்பெனி, பிந்து அப்பளம் கம்பெனி, மூக்குப்பொடி கம்பெனி, இந்த பில்டிங் கடைக்காலுக்கு எல்லாத்துக்கும் வந்து இந்த கிளிஞ்சல் சுண்ணாம்பு வந்து பயன்படுத்தலாம். ரெண்டாவது விவசாயம், அக்ரிலைம் சொல்லுவாங்க. அக்ரிலைம் விவசாயத்துக்கெல்லாம் கூட வந்து இந்த கிளிஞ்சல் சுண்ணாம்பு விவசாயத்துக்கு எதுக்கு கொடுக்குறாங்கன்னா, இது கிருமி நாசினிலாம் வராது. ஒரு ஒரு செடியோ ஒரு தாவரவியலையோ ஒரு ஒரு விவசாயமே பண்ணாலும் அதில் வந்து பூச்சி பொட்டுலாம் வந்து அந்த அந்த செடிகளை சாவடிக்காது. அதுக்கு வந்து கிருமி நாசினிக்கு சுண்ணாம்பு வந்து சுண்ணாம்பு தண்ணீர் தெளிப்பாங்க. அதுக்கு வந்து கிளிஞ்சல் சுண்ணாம்பு பயன்படுத்தலாம். மற்றும் பில்டிங் வெதரிங் கோர்ஸுக்கு பயன்படுத்தலாம். பில்டிங் வந்து கடைக்காலுக்கும் பயன்படுத்தலாம் இந்த சுண்ணாம்பு. வெதரிங் கோர்ஸு செங்கல் ஜல்லி சுண்ணாம்பு தண்ணி கிளிஞ்சல் சுண்ணாம்பு இது மூணு மிக்ஸ் பண்ணி மேலே தலை தலைன்னு போட்டிங்கன்னா கிளிஞ்சல் சுண்ணாம்பு நல்லா சூப்பராக இருக்கும். ஒரு பொட்டு ட்ராப் கூட லீக் ஆகாது, நல்லா லாங் லைஃப் வரும். ஃபைல் ஃபவுண்டேஷனை வந்து கடைக்காலம் எடுக்கும் போது கள்ளி மண் மணல் அந்த ம கள்ளி மண் மணல் தண்ணி வந்ததுன்னா நம்ம பில்டிங் வந்து கட்ட முடியாது. கட்ட முடியாத காரணத்தினால இந்த கிளிஞ்சல் சுண்ணாம்பு ரப்பமான அந்த குழிக்குள்ளே போட்டிங்கன்னா நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணலாம். நல்லா அஸ்திவாரமே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். செலக்ட் பண்ணுறாரு பாருங்கள் சார். ஒரிஜினல் கிளிஞ்சல் சுண்ணாம்பு சோலை, சென்னை மாதவரம். மாதவரத்தில் ஒரு சுண்ணாம்பு கால்வாய். மாதவரத்தில் ஒரு சுண்ணாம்பு கால்வாய். மாதவரத்தில் ஒரு சுண்ணாம்பு கால்வாய். தண்ணி போட்டு வாரி போட்ட உடனே கிளிஞ்சல் வந்து எப்படி வேகுது பாருங்கள் சார். சுண்ணாம்பாக ஆயிடுச்சு இது. இப்போது நாங்கள் வந்து அது ஒரு கலர் கலரி காட்டுறோம் பாருங்கள். என்னண்ணா வெடிக்குதா? அதான் நல்ல வேக்காடு இருக்கும், வெடிக்குது கரெக்டா?
வெடிக்குதுப்பா வெடி.
ஆமாம், போதும். இதில் தண்ணி அதில் போடுங்கண்ணா, கிளிஞ்சலில் போடணும்.
அதெல்லாம் ஒன்றும் மழைக்கால மேகம் முன்னே பூமியெல்லாம்.
சென்னை மாதவரத்தில் ஒரு சுண்ணாம்பு கால்வாய். மாதவரத்தில் ஒரு சுண்ணாம்பு சூளை, கிளிஞ்சல் சுண்ணாம்பு சூளை. Okay, thank you.